Hi all, welcome to Tamil Samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பூஜை சாமானை ரொம்ப ஈஸியாக எஃபர்ட்லெஸ்ஸாக எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோட ஷார்ட்ஸ் வந்து நம்மளோட சேனலில் இருக்குது. இது வந்து அதோட ஃபுல் வீடியோ. இதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருள் ரொம்ப காஸ்ட்லியாக அப்படியெல்லாம் இருக்காதுங்க. எல்லாமே ரொம்ப கம்மி, வீட்டில் இருக்கிறத வச்சு தான் பண்ண போகிறோம். lemon salt வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த lemon salt வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஜஸ்ட் ஒரு 25 ருபீஸ் தான் அந்த பேக்கு. அதுக்கப்புறம் வீட்டில் யூஸ் பண்ணுற உப்பு 1 டேபிள் ஸ்பூனு. அப்புறம் வினிகர், சிந்தட்டிக் வினிகர், அது வந்து ஒரு 32 ரூபா இருக்கும் அந்த பாட்டிலு. அது வாங்கி வச்சுக்கோங்க. அந்த சிந்தட்டிக் வினிகர் வந்து நீங்கள் நிறையா இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. அதுக்கப்புறம் டிடர்ஜென்ட் லிக்விட் ஏதாவது, நான் இன்றைக்கி வந்து டிடர்ஜென்ட் லிக்விட் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் விம் லிக்விட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பூஜை சாமான் எடுத்து அதில் ஜஸ்ட் நம்ம ஊற்றினாவே வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் கீழே வந்து ஒரு பிளேட் வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து நான் கிச்சன் டாப்பில் பண்ணுறேன். ஸோ அப்படியே பண்ணால் சும்மா கசகசன்னு ஆயிரும்ல, அதனால் நான் ஒரு பிளேட் வச்சுக்கிறேன். இப்போ என்னோடய தட்டு இது வந்து நான் விளக்குக்கு கீழே வைப்பேன். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. இந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வாஷ் பண்ணவே இல்லை. சரி உங்ககிட்ட காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் இப்போ இன்றைக்கி தான் க்ளீன் பண்ணுறேன் நான். அது பாருங்கள், அந்த லிக்விட் நம்ம ஊற்றினோமா, ஊற்றினோன்னே பாருங்கள் பல பல பலன்னு ஆயிடுச்சுல்ல. நிஜமாவே எனக்கே மேஜிக் மாதிரி தாங்க இருந்தது. நான் நிறையா வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒருத்தர் வந்து இல்லை இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் ஐயோ நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஆக்சுவலாக இது எப்படி பண்ணணும்னா இந்த மாதிரி தான் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வீடியோஸில் அப்படியே ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த அளவு அந்த lemon salt, உப்பு அதெல்லாம் போட்டுட்டு தண்ணி நல்லா பிடிச்சிட்றாங்க. பிடிச்சிட்டு பூஜை ஐட்டமெல்லாம் அதில் போட்டு வச்சு ஊற வைக்கிறாங்களாம். ஊற வச்சு எடுத்தால் அழுக்கே போலன்னு சொல்கிறாங்க. அப்படி பண்ணால் போகாதுங்க. இந்த குவான்டிட்டிக்கு இப்போ இவ்வளோ லிக்விட் வந்து இந்த அளவு போட்டிருக்கோன்னா அது வந்து இப்படி தான் யூஸ் பண்ணாதான் போகும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே எனக்கே ஷாக்கிங்காக தான் இருந்தது. ரொம்ப ஈஸியாக நான் க்ளீன் பண்ணிட்டேன். நீங்கள் ஸ்க்ரப் இல்லாமல் கூட பண்ணிக்கலாம். நான் லைக் 2 வீக்ஸாக நான் வாஷ் பண்ணல, க்ளீன் பண்ணல, ஏன்னா இந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் அழுக்காக இருந்தது. நம்ம ரெகுலராக இதை சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னா சும்மா ஊற்றி விட்டுட்டு கையில் தேய்ச்சாலே பல பலன்னு ஆயிடுது. நம்ம இதுக்கு வந்து ரொம்ப ஒன்றும் செலவு பண்ண போகிறது இல்லைங்க. நான் சொன்ன மாதிரி அந்த lemon salt வந்து நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்குது. அது 22 ரூபாயோ 25 ரூபாயோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீட்டிலேயே உப்பு இருக்குது, அதை போட்டுக்க போகிறோம். விம் லிக்விட் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லாட்டி டிடர்ஜென்ட் லிக்விட் ஏதாவது இருக்கும். அது கூட எதுக்குன்னா அந்த கொஞ்சம் நம்மளுக்கு அந்த நுர வரணும் இல்லையா, அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகணும்ல, அதுக்காக அது ஊற்றிக்கிறோம். அப்புறம் சிந்தட்டிக் வினிகர், அதுவும் ஒரு 32 ரூபா தான். அந்த பாட்டிலே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இதுக்கும் நான் யூஸ் பண்ணுவேன். ப்ளஸ் இப்போது கிச்சன்லலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க கரப்பான்பூச்சி வருது, நிறையா பூச்சிகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சிந்தட்டிக் வினிகர் மட்டும் நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு, ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டுட்டு நைட்டு நைட்டு உங்கள் கிச்சன் டாப்பில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு தொடச்சி விட்டுட்டு படுத்துட்டீங்க அப்படின்னா கிச்சன் டாப்பு நல்லா பல பல பலன்னு ஆகிடும். இந்த பூச்சி பிரச்சனை எதுவுமே இருக்காது. நான் நிறையா பேர்த்துக்கு இதுதான் சொல்லிகிட்ருக்கேன். எங்கள் நெய்பர்ஸ் கிட்ட யாராவது இந்த மாதிரி கரப்பான்பூச்சி நிறையா இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நான் அப்படி தான் சொல்லுவேன். எங்கள் வீட்டில் இப்போ நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து லைக் 2 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு பூச்சி கிச்சனில் இருக்காது. அவ்வளோ க்ளீனாக இருக்கும்.
அவ்வளோ பளபளன்னு இருக்கும் வினிகர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா. ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வினிகரோட ஸ்மெல் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கம்ஃபர்ட் இருக்குல்ல, அது கூட கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்போ வந்து வினிகரோட ஸ்மெல் வந்து டாமினேட் பண்ணாது, கம்ஃபர்ட் ஸ்மெல் தான் வரும். நல்லா ஸ்மெல்லாகவும் இருக்கும், நல்ல ஒரு வாசமாக இருக்கும் உங்களோட கிச்சன். ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சின்ன ஒரு டிப் தான். யாருக்காவது இந்த டிப்பு யூஸ் ஆச்சு, ஐ மீன் நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இந்த பூஜை சாமான் விளக்குறதுக்கு புளியும் உப்பும் யூஸ் பண்ணி விளக்குவேன். அது வந்து ரொம்ப பளபளன்னு ஆக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதை வச்சு தேய்க்க முடியல. சொல்லப்போனால் கொஞ்சம் சோம்பேறி நான், அதனால் அந்த மாதிரி வச்சு தேய்க்க முடியல. அதுக்கப்புறம் வந்து இந்த பீதாம்பரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் இருக்கும் இல்லைங்களா, அது யூஸ் பண்ணேன். அது எப்படின்னா அது யூஸ் பண்ணுற அன்றைக்கி சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கே புதுசு மாதிரி அப்படி இருக்குது. பட் யூஸ் பண்ணிவிட்டு, ஐ மீன் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாள் நம்ம சாமி கும்பிட்றோன்னா நெக்ஸ்ட் டேவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாயிடுது. அதுக்கப்புறம் தான் சரி யூடியூப்பில் சர்ச் பண்ணலாம், இப்போ தான் எல்லாத்துக்கும் வீடியோ போடுறாங்களே, நம்மளும் வேறு சேனல் வச்சுக்கோம், நம்மளும் இதை பற்றி நம்மளுக்கு இதை யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்மளும் வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது தான் இந்த lemon salt பற்றி தெரிஞ்சுது. சரி ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா விலையும் கம்மியாக இருந்தது. நிஜமாவே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகும்னு சொல்லிட்டு. இது வந்து எப்படின்னா நம்ம இன்றைக்கி இப்போ வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 days, அதாவது நெக்ஸ்ட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுற வரைக்கும் நல்லா இருக்குது, கருப்பாகலை, ஒன்றுமே ஆகலை, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு காட்டன் துணியில் தொடச்சி வச்சிட்டிங்கன்னா அப்படியே பளபளன்னு இருக்குது. இப்போ நான் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க இல்லையா, நிறையா நான் கழுவிட்டேன், எல்லாமே அப்படியே மேஜிக் மாதிரி தான் இருந்தது. சொல்லப்போனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி உங்களுக்கும் இது சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, ஸோ ஒரே ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே ஒர்க் அவுட் ஆகுது, எஃபர்ட்லெஸ்ஸாக க்ளீன் பண்ணிடலாம். அதனால தான் சொல்கிறேன், ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதே மாதிரியே க்ளீன் ஆச்சா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ் நிறையா இருக்குது. ஸோ போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ஐடியாஸ் தான் எல்லாமே. நான் வந்து ஷார்ட்ஸும் போட்டுட்ருக்கேன், ப்ளஸ் இந்த மாதிரி இப்போ வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 thank you. Subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நிறையா யூஸ்ஃபுல்லான கான்டென்ட் வந்து போடுறேன் அண்ட் நிறையா வீடியோஸ் இருக்குது, போய் பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.